அனைவருக்கும் விவேகானந்த சேவாலயம் திருமுருகன் பூண்டி திருப்பூரின் சார்பாக நன்றிகளையும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு சுவாமி விவேகானந்தருடைய 163வது ஜெயந்தி விழாவை நாம் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி இருக்கிறோம். சுவாமி விவேகானந்தர் ஏன் இவ்வளவு சிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம் என்பதற்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. பாரதத்தின் தவப்புதல்வர், ஆன்மீக பேரொளி, இந்த மாதிரி பல அவருடைய அடைமொழிகள் உண்டு. விவேகானந்தரை ஒண்ணுமே தெரியாம யாருக்கு அறிமுகமே இல்லாத ஒரு நபர் கூட அவரை விரும்புறாங்க. ஒருத்தரை பத்தி தெரிஞ்சு அவரை விரும்புறது வேற, எதுவுமே தெரியல அவருடைய ஒரு படத்தை பார்த்தோன்னே அவர் மேல ஒரு ஈர்ப்பு வருது அப்படின்னா அது என்ன காரணம்னா அவருடைய ராஜகம்பீரம். எந்த இடத்திலும் அவர் ஒரு சோகமா, ஒரு சோர்வா, ஒரு குனிஞ்சோ, ஒரு அப்படியே முடங்கியோ இல்லை, எப்பவும் நிமிர்ந்து இருக்கிறார். இத்தனைக்கும் பல நாள் அவர் வாழ்க்கையில சிறு வயதுல சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டிருக்கார். அப்போ இதையும் தாண்டி அவரை இவ்வளவு தூரம் சாதிக்க வச்சிருந்த ஒரு விஷயம் என்னவென்றால் அதுதான் தன்னம்பிக்கை. அவரே சொல்றாரு, இறைவன் மீது நம்பிக்கை இல்லாதவனை நாஸ்திகன் என்று சொல்லுவது பழைய மதம். இறைவன் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லுவது பழைய மதம். ஆனால் புதிய மதம் தன் மீது யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவனே நாஸ்திகன். தன் மீது யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவனே நாஸ்திகன் அப்படிங்கிற. அப்ப தன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் தான் தன்னம்பிக்கை உள்ளவர்கள். The history of the world is the history of few men who had faith themselves. இதுவும் விவேகானந்தர் சொன்னதான். தன்னம்பிக்கையுள்ள ஒரு சில மனிதர்களின் வரலாறே உலகத்தின் வரலாறு அப்படிங்கிறது. தன்னம்பிக்கையுள்ள ஒரு சில மனிதர்களின் வரலாறு தான் உலகத்தின் வரலாறு. அப்ப அந்த தன்னம்பிக்கை விவேகானந்தருக்கு அப்படியே உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருந்தது. தன்னுடைய 30வது வயதில் தன்னந்தனியாக அமெரிக்கா போகிறார் விவேகானந்தர். நமக்கு தெரியும், இன்னைக்கு அந்த வெளிநாட்டு மோகம், வெளிநாடுகாரர் தான் பெருசு அப்படின்னு அவன் தான் கல்வியை கொண்டு வந்தான், அவன் தான் பல்கலைக்கழகம் கொண்டு வந்தான், அவன் தான் நாகரிகத்தை கொண்டு வந்தான். இன்னைக்கு ஒரு கட்டுக்கதைகளெல்லாம் அவிழ்த்து விட்டுருக்காங்க. ஆனால் 1892 மே 30, 31 அவர் பம்பாயிலிருந்து சிக்காகோ கிளம்புறார் அமெரிக்கால சர்வமத மகா சபையில. அந்த சர்வமத மகா சபையில் செப்டம்பர் 11 1893 சுவாமிஜி பேசுறார். எப்படி பேசுறாருன்னா 2:30 மணிக்கு தான் அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. 6000 மக்கள் கூடியிருந்த அந்த அவையில் விவேகானந்தர் பேச கூப்பிடுறாங்க. அப்போ அவர் ரெண்டே வார்த்தைகள், sisters and brothers of America, America நாட்டு சகோதரிகளே சகோதரர்களே. உடனே எல்லாம் எழுந்து நின்று அப்படி கரத கோஷம் 5 நிமிடம் தொடர்ந்து நீடிச்சிருக்குது. அதற்கு பிறகு அந்த அவையில் பல பகுதிகளில் விவேகானந்தர் பேசிட்டே இருக்கார் மாத கணக்கில். தொடர்ந்து 4 வருடங்கள் அமெரிக்காவிலேயே இருந்திருக்கார் விவேகானந்தர். அப்ப அவரோட பழகின எல்லாருமே இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்தியாவில் பிறந்திருக்காரா, இவர் வந்து சைக்ளோனிக் ஹிந்து, இந்து சூறாவளி அப்படின்னாரு. The orator of divine right, இறைவனை பற்றி பேசுவதற்கு உரிமை பெற்றவர் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே மேக்ஸ் முல்லர், இந்த மாதிரி பெரிய அறிஞர்கள், வெளிநாட்டு அறிஞர்கள் எல்லாருமே விவேகானந்தருடைய அந்த தன்னம்பிக்கை, தன்னால முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை அவர் மிக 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 பெரிய ஒரு கோட்பாடாக வச்சிருந்தார். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை, உன்னால் இயலாது என்று சொல்லாதே, என்னால் முடியாது என்றும் சொல்லாதே, ஏனெனில் நீ வரம்பில்லா வலிமை பெற்றவன். உன்னுடைய உண்மை இயல்போடு ஒப்பிடும் பொழுது காலமும் இடமும் உனக்கு ஒரு பொருட்டல்ல. அப்போ உன்னால் எதையும் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். You can do anything, you can do everything because you are almighty. அப்போ எப்படி அந்த ஒரு வெளிநாட்டுல ஒரு 30 வயது இளைஞன் இந்த அளவுக்கு போய் பேசுறாரு அப்படின்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் இந்த இந்திய தேசத்தை தன்னுடைய தாயாக பாவித்து அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஆண்டு கொண்டிருந்த ஒரு காலகட்டத்துல தான் விவேகானந்தர் அமெரிக்கால போனதெல்லாம். அப்போ கிறிஸ்தவ மிஷனரிகளுடைய ஆதிக்கம் அங்கு அதிகமா இருந்தது. ஒரு தனி மணி இன்னைக்கு இவ்வளவு கம்யூனிகேஷன் எல்லாம் வச்சு இவ்வளவு நம்ம எல்லாம் செஞ்சு கூட அந்த தாக்கத்தை நம்மளால சமாளிக்க முடியாம இருக்கும், அதுதான் உண்மை. ஆனால் தனி மனிதனாக போய் சிங்கத்தின் பிடரிக்குள்ளேயே சென்று சிங்கத்தின் பிடரியை பிடிச்சு உழுக்குனது அப்படிங்கிற சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விவேகானந்தர் பண்ணியிருக்காருன்னா எப்படி முடியும்?
அவரிடம் இருந்த மிகப்பெரிய ஒரு குணம் அந்த பிரம்மச்சரியத்தின் ஆற்றல், அனுமனைப் போல பராக்கிரமம், எதற்கும் அஞ்சாத ஒரு துணிவு, நேர்மையில் ஒரு பற்று, தெய்வ பக்தி, தேசபக்தி இரண்டையும் சேர்ந்த ஒரு உருவமாக இருந்தார். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். மகாத்மா காந்தியை நாம என்ன சொல்லுவோம்னா மிதவாதி, அதாவது அவர் அகிம்சை. அதே சமயம் சுபாஷ் சந்திர போஸ தீவிரவாதி, அவர் சண்டை போடுறக்கே விரும்புகிறவர் அப்படின்னு இரண்டு விதமான மனிதர்களை உதாரணம் சொல்றோம். ஒருத்தர் சாந்தமா இருப்பாரு, ஒருத்தர் வீரமா இருக்கார். இப்ப மகாத்மா காந்தி நூல்கள் எடுத்துட்டீங்கன்னா, நான் என்னுடைய தேசபக்தியை 1000 மடங்கு பெருக்கியதற்கு முழு காரணம் விவேகானந்தருடைய அறிவுரைகள். விவேகானந்தரின் நூலை நான் படித்த பிறகுதான் இந்தியாவின் மீது எனக்கு தேசபக்தி 1000 மடங்காக பெருகியது. அதுக்கப்புறம் தான் அவர் சுதந்திர போராட்டத்திலே ஈடுபடுறாரு. அப்போ அவரு எப்படி ஒரு அகிம்சா மூர்த்திக்கு உதாரண புருஷரா விவேகானந்தர் எழுதியிருக்கார். ஓகே. இன்னொருத்தர் சுபாஷ் சந்திர போஸ், அவர் மிகப்பெரிய ஒரு தீவிரவாதி. உங்களின் ரத்தத்தை எனக்கு கொடுங்கள், உங்களுக்கு நான் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்கிறேன் என்று வீர முழக்கமிட்டவர். அப்படிப்பட்ட சுபாஷ் சந்திர போஸ் சொல்றாரு, விவேகானந்தன் இப்ப இருந்திருந்தால் அவருடைய காலடியில் நான் நாய்க்குட்டியை போல் கிடப்பேன்னு. எப்படி ஒரு மிதவாதிக்கு குருவா இருந்து எப்படி ஒரு தீவிரவாதிக்கும் குருவா உலகத்துல யாராவது உண்டா? இந்த காணொளி பார்க்குறவங்க சார், நீங்க உங்க தீர்மானத்துக்கு விடுறேன். ஒருத்தர் மிதவாதி, அவருக்கு ஒருத்தர் குரு. இன்னொருத்தர் தீவிரவாதி, அவருக்கும் ஒருத்தர். ஒரே நபர் மிதவாதிக்கும் தீவிரவாதிக்கும் குருவா இருக்க முடியும்னா அந்த அதிசயம் சுவாமி விவேகானந்தர் கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அவருடைய கருத்துக்கள் எல்லாத்துக்கும் எல்லா நேரத்துக்கும் தன்னம்பிக்கை ஊட்டக்கூடியதாகவே இருந்துட்டு இருக்கு. சின்ன வயசுல இருந்து பயமே படாம அவர் வாழ்ந்திருக்கார். அவர் அதான் சொல்றாரு, திரும்ப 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 சொல்றது, இந்த fear is the cause of all miseries. பயம்தான் நம் துன்பத்திற்கு காரணம். நாம துன்பப்படுவதற்கு என்ன காரணம்? பயம். ஏன் பயம்? தன்னம்பிக்கை இல்லை. ஏன் தன்னம்பிக்கை இல்லை? எப்ப பாரும் எதிர்மறையான எண்ணங்களை வச்சு யார் எதை சொன்னாலும் நம்பி இருக்கிறது. சின்ன வயசுல விவேகானந்தர் ஒரு மாமரத்து மேல குட்டி பையனா விளையாடுவார். காலை தூக்கி போட்டு தலைகளை ஊஞ்சலாடுவார். அந்த பக்கத்துல இருந்த தோட்டக்காரர் போங்க போங்கம்மா போக மாட்டார். அப்போ அவர் கூட 10-20 பசங்களும் விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் என்ன பண்ணா, இந்த மரத்து மேல ஒரு ராட்சசன் இருக்கிறான், நீங்க எல்லாம் வந்து விளையாண்டீங்கன்னா உங்களெல்லாம் கழுத்தை உடைச்சு அவன் ரத்தத்தை குடிச்சிருவான்னு பயமுறுத்தினாரு. எல்லா பசங்களும் ஓடி போயிட்டாங்க. ஆனா இந்த நரேந்திரன், விவேகானந்தர் சின்ன வயசுல அவருடைய பேர் நரேந்திரன், போக மாட்டேன்னு சொல்லி திரும்பியும் வந்து அந்த மரத்துல ஏறி ஆடினாரு. ஏப்பா நீ போகலையா அப்படின்னா, நீங்க சொன்ன ராட்சசன் எப்ப வருவான்னு நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறேன்.
அப்படின்னு அவருக்கு, ஏன்னா அவர் ராட்சசனுக்கெல்லாம் பொய் தான் சொல்லியிருக்காரு. அப்போ எப்படி ஒரு சிறு வயசுல ஒரு ராட்சசன் வர்றான்னு ஒரு பெரியவர் சொல்லி கூட அவர் நம்பவில்லை. ஏனென்றால் அவருடைய மனதில் திடமான நம்பிக்கை, தான் எதையும் சாதிக்க முடியும், தன்னால எதையும் எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு. ஒரு ராட்சசன் வந்தா கூட அவனை நாம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை. அதனாலதான் வெளிநாட்டுக்கு இந்தியாவில இருந்து பல பேர் போனாங்க. எப்படி போனாங்க? கற்றுக்கொள்வதற்காக போனாங்க. ஏதாவது கத்துக்கிட்டு வரவங்க வெளிநாடு இன்னைக்கு அதான் போறாங்க. ஆனால் வெளிநாட்டுக்காரனுக்காக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று போனது சுவாமி விவேகானந்தர் தான் முதல் முதல். அதுக்கப்புறம் நிறைய சுவாமிஜி போய் இன்னைக்கு வெளிநாட்டுக்காரங்களுக்கு நம்ம ஆன்மீகத்தை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் இந்த உரையாடலுடைய தலைப்பு வந்து இன்றைய இளைஞருக்கு சுவாமி விவேகானந்தரின் என்ன எதிர்பார்க்கிறார் இன்றைய இளைஞர்கள்ட்ட அப்படின்னா, தன்னம்பிக்கையுள்ள இளைஞராக எதிர்பார்க்கிறார். அப்ப ஏன் தன்னம்பிக்கையில நம்ம நிறைய பார்க்கிறோம், ஒரு சின்ன தோல்வி, ஒரு சின்ன அவமானம், எதையும் தாங்க முடியாமல் தவறான முடிவுக்கு இளைய சமுதாயம் போயிட்டு இருக்குது. ஒண்ணு போதை, போதைக்கு அடிமையாகி அவங்க வீணா போகிறார்கள், அல்லது ஒரு பிரச்சனையும் இல்லை ஆனால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். பரீட்சையில தோல்வி, மார்க்கு குறையுது, ஏதாவது தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் விவேகானந்தருக்கு பிடிக்காத விஷயங்கள். உன் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன், இதுதான் அவர் சொல்றார். உன் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன். இதை எல்லாரும் கொட்டை எழுத்துல வீட்டுல எழுதி கேலண்டர் மாதிரி மாட்டி வைங்க. உன் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன். அந்த வலிமை, உள்ள வலிமை, உடல் வலிமை, ஆன்ம வலிமை, இதெல்லாம் அவருடைய நூல்கள்ல அவருடைய கருத்துக்கள்ல நிறைய இருக்கு. அதையெல்லாம் படிச்சு அதையெல்லாம் நம்ம கடைபிடித்தால் நாமும் ஒரு விவேகானந்தராக ஆக முடியும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். அதனால இந்த இளைஞர்களுக்கு அவருடைய முக்கிய செய்தியே தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை. தன் மீது உள்ள நம்பிக்கை, என்னால எதையும் சாதிக்க முடியுங்கிற அந்த நம்பிக்கை, அது நிறைய இருந்தால் நிச்சயமாக நாமும் அவரை போல சாதிக்க முடியும். அதற்கு அவருடைய பரிபூர்ண அருளை கொடுக்கறதுக்கு அவர் காத்துட்டு இருக்காரு. நாம தான் அப்படி இல்லாம இருக்கும். அதனால அவருடைய நூல்களை படிச்சு எப்படி பாரதியார் இருந்தாரு, விவேகானந்தர் எதையெல்லாம் அறிவுரைகளாக சொன்னாரோ அதை அப்படியே பாடலாக சொன்னது பாரதியார். அவர் கடைசியில சாக கிடக்கிறாரு, அப்ப கூட ஒரு பாட்டு எழுதுறாரு. என்ன பாட்டு? காலா என் அருகே வாடா, என் காலால் சற்றே உன்னை மிதிக்கிறேன். காலாங்கிறது யமன், யமன் வரப்போறான், உயிர் போக போகுது, என் பக்கத்துல வா, நான் என் காலில் எடுத்து உன்னை மிதிச்சு பார்க்கறேங்கிறாரு. எவ்வளவு தன்னம்பிக்கையான வார்த்தைகள்.
விவேகானந்தரை படித்து மகாகவி பாரதியார், சுப்பிரமணிய சிவம், வஉசி, நேதாஜி எல்லாரும் வந்தாலும் இன்றைய இளைஞர்கள் விவேகானந்தரையும் கையில வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சனைக்கு மனசு விடுறதுங்கிறது ஒரு பொருந்தாத ஒரு இது. அதனால இந்த விவேகானந்தருடைய பிறந்த நாள் செய்தியாக நான் சொல்றது, தன்னம்பிக்கையுள்ளவராக இருங்கள், துணிந்து இருங்கள், துணிச்சலோடு இருங்கள். நம்மளுக்கு எதிர்காலம் பறந்து விரிந்து கிடக்கிறது. நம்மால் எதையும் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையோடு நம்ம வாழணும்னு நான் விவேகானந்தருடைய பாதம் பணிந்து உங்கள் அனைவரிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த நண்பர் உதயகுமார் அவர்களுக்கும் kathampam channel நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம், நன்றிகள்.